ஆனா கதைக்காக நடிகர்களை செலக்ட் பண்ண அருமை தம்பி மந்திரா இயக்குனரை நான் பாராட்டுகிறேன். உங்களோட மன வலிமை, ஏனென்றால் நீங்கள் பாலாவின் சிஷ்யன், பாலா பாலு மகேந்திரனின் சிஷ்யன். பாலு மகேந்திரா என்கிற ஒரு அற்புதமான இயக்குனர், தமிழ் திரையுலகை உலக அளவிற்கு கொண்டு சென்றவர். அவரிடத்திலே பயிற்சி பெற்று வேலை பார்த்த அருமை தம்பி மந்திரா. அவர் கதைக்குத்தான் அவர்கள் முக்கியம் தருவார்கள், கதாநாயகனுக்கெல்லாம் கிடையாது. ஏனென்றால் இது கதாநாயகன் என்று சொன்னால் வெளியில சிரிப்பார்கள். ஆனால் இந்த படம் பார்த்த பிறகுதான், ஓ இப்படி ஒரு கதாநாயகனும் இருக்கிறாரே என்று ஆச்சரியப்படுவார்கள். அந்த தம்பி அற்புதமா நடிக்க வச்சிருக்காங்க. உயரம்தான் குள்ளம், ஆனா உள்ளம் உயரம் இல்ல, உயர்ந்த உள்ளம். உயரமா தடியா இருந்து என்ன பிரயோஜனம்? நாட்டுக்கு ஒரு கருமமும் கிடையாது. ஆனால் உள்ளம் நிறைந்தவர்களால் இந்த நாட்டுக்கு பெரும் பெருமை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் குள்ளமானவர் தான். நெடுஞ்செழியன் உயரமா இருப்பாரு, அன்பழகன் உயரமா இருப்பாரு, டாக்டர் கலைஞர் கூட உயரமா இருப்பார். ஆனால் இவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கிய ஒரு அற்புத தலைவன் பேரறிஞர் அண்ணா. அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், பாராளுமன்றம் போறார். அங்க வட இந்தியக்காரன் பூரா கொழுத்து போயிருக்கான். ஒவ்வொருத்தரும் ஒரு நூத்தி ஐம்பது கிலோ இருநூறு கிலோ உள்ள வந்தாங்க. ரொட்டியும் வெண்ணையும் சாப்பிட்டு எம்பிக்கள். ஆனா அந்த சபையிலே ஒரு குள்ளமான ஒருவர் முதல் முறையாக போகிறார். அவரை போய் அப்ப கிருஷ்ணமாச்சாரியார், டி டி கிருஷ்ணமாச்சாரியார் மாபெரும் பொருளாதார நிபுணர், கிருஷ்ண மேனன் ராணுவ மந்திரி, மிகப்பெரிய பேச்சாளர், ரெண்டு மணி நேரம் பேசுவார் உலக வழக்குகள். நேரு பிரான் பிரைம் மினிஸ்டர். அந்த அவைக்கு முதல் முறையாக ஒரு குள்ளமான அண்ணா உள்ளே போறார். எல்லாரும் கிண்டல் கேலி நகைக்கிறார்கள். இவர் ஒரு எம்பியா தமிழ்நாட்டில இருந்து வந்தாரா? அண்ணா பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. பத்து நிமிஷம் தான் டைம், பத்தே நிமிஷம். அண்ணா பேச ஆரம்பிச்சார், ஆங்கிலத்திலே பேச ஆரம்பிச்சார். பேச பேச அருவி கொட்டுவதை போல ஆங்கில வார்த்தைகள், புத்தம் புதிய வார்த்தைகள் எல்லாரையும் நெகிழ்விக்கிறது. நேரு அசந்து போனார். சபாநாயகர் பெல் அடிச்சு டைம் ஆயிடுச்சுன்னார்.
ஆனால் நேரு சொன்னார், நோ, let him speak, அவர் பேசட்டும் என்று ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து அண்ணாவை பேச வைத்தார்கள். அங்கே உருவம் கிடைக்கவில்லை, உள்ளம், அறிவு அது வெற்றி பெற்றது. நம்முடைய ஜனாதிபதியாக இருந்தாரே, உலகத்தில் விஞ்ஞானத்தை கொண்டு போனாரே, ராக்கெட் கொண்டு போனாரே, பொக்கரானில் அணுகுண்டு வெடித்தாரே, ஒரு ஒல்லியான அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவரை பார்த்தால் உலக அழகன் அப்துல் கலாம் தான். அழக போட்டி நடக்கிறது என்றால் உடலை பார்த்து மட்டுமல்ல, அறிவை பார்த்து. அப்துல் கலாம் ஒரு முறை சொன்னார், I am not handsome, நான் பெரிய அழகன் அல்ல, but I can give my hands to somebody who wants my help. என்னுடைய உதவி யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கரம் நீட்டுவேன், நான் அழகன் அல்ல. எல்லாரும் கேட்பாங்க, நீங்க எந்த அழகு யாரு? ஐஸ்வர்யா அழகுன்னுவான், குஷ்பு அழகுன்னுவான், தேவயானை அழகுன்னுவான். ஆனா அவங்க அம்மா அழகுன்றது அவனுக்கு தெரியுது இல்லை. தன்னை பெற்ற தாய், தன் உடன் பிறந்த சகோதரிகள் அழகும் அறிந்து நிறைந்தவர்களை விட்டு விட்டு யாரையோ எங்கேயோ இருக்கோ இருக்கோதெல்லாம் அழகு அழகுன்னுவான். அவ்வளவு கேவலமாக விட்டது. அழகு என்பது உடலில் அல்ல, அவன் செய்கிற தொண்டில், அவனுடைய அறிவில். அப்படித்தான் நாகர்கோயில்ல ஒரு அது ஊனமற்றவர் என்பதை நம்முடைய டாக்டர் கலைஞர்கள் மாற்றி ஊனமுற்றவர் என்று பேசக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள், திறனாளிகள், மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்ல வைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படி எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்ன மாதிரி இல்லைங்க அந்த வெக்கப்படுறது, கூச்சப்படுறதுல. இந்த பிள்ளைய, சின்ன பிள்ளைய, அவருடைய சகோதரி தைரியமூட்டி தைரியமூட்டி தாழ்வு மனப்பான்மையை குறைத்து அவனை வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்கிற அந்த டயலாக் பூரா பிரமாதமான டயலாக், வாழ்க்கையில் நம்பிக்கையை ஊட்டுகிற டயலாக், ஒவ்வொன்றும் அற்புதமான டயலாக். அந்த தம்பி அதுவும் படம் எடுக்க வந்தவங்க நவீன் சீதாராமன், பாலா சீதாராமன், லெனின் பாபு, மூன்று பேரும் அண்ணன் தம்பிகள். தம்பி உங்க குடும்பம் நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும். அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் என்னை பார்க்க முன்னாடி வந்தாங்க.
ஒருத்தர் ஏதோ ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றார், அப்பல்லோ ஹாஸ்பிட்டல். ஒருத்தர் வக்கீல், ஒருத்தர் அமெரிக்காவில நடிக்கிறார், திரையுலகில் தான் இருக்கார். அவர் சொன்ன வார்த்தை, இந்த கதையை அவர் சொன்னார். அந்த டெல்லிங், ஸ்டோரி டெல்லிங் மெத்தட், அதை சொல்லுகிற விதம் என்னை மிக கவர்ந்தது. அந்த தம்பி தமிழ்நாட்டுல படம் பண்ண போறான், என் லட்சியம், அமெரிக்கா எனக்கு முக்கியம் அல்ல, நான் நினைத்தால் மாதத்துக்கு ஒரு முறை தமிழகம் வந்து என் தாய் நாட்டை பார்த்து விட்டு தமிழை பேசிவிட்டு தான் போகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த கதை, இந்த கதையை எனக்கு ஒரு ஒரு பத்து லைன் சொன்னார். அவருக்கு அந்த அறிவு திறன் இருக்கிறது, இயக்குகிற திறன் இருக்கிறது. எனக்கு என்ன இப்படிப்பட்டவங்க வந்தா தமிழ் சினிமா செழிக்கும். சில புரோக்கர் மாதிரி வந்துகிட்டு ஒரு நாற்பது பர்சன்ட் பேர் அடுத்தவனை ஏமாத்தி பிழைக்கிறதுக்குனே சினிமா. சினிமா கெட்டு போனதுக்கு காரணம் இந்த ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஏதாவது தின்னு எவனாவது ஏமாத்தி எந்த அசிங்கத்தாவது தின்னு வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறான். அதனால்தான் சினிமா கொஞ்சம் கெட்ட பேர். ஆனால் சினிமா லட்சியம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அந்த லட்சியம் உள்ளவர்களால் தான் இன்றைக்கு சினிமா போற்றி புகழப்படுகிறது.